நாளும் கோளும் என்ன செய்யும் நான் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி மாத பலனுடைய பயிற்சி. ஆங்கில மாதத்துல பதினோராவது மாசம் நவம்பர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார். இந்த மாசத்தோட எண்ணே பாருங்க, நவம்பர் மாசம் ஒண்ணு ஒண்ணு ரெண்டு, காசு பணம் வருமானம் குடும்பம் லாபம், லாபத்துக்குள்ள மாசம் தான் அந்த நவம்பர் மாசம்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த நவம்பர் மாசம் அந்த பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை இந்த கிரக அமைப்பு கொடுக்க போகுது. ஏன்னா குரு உச்சத்துல இந்த மாசத்துல பயங்கரமான வெற்றி இருக்கு, எல்லாத்துக்கும் வெற்றி இருக்குது. இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. தயவு செய்து மாத பலன் பார்க்கும்போது உங்க ஜாதகத்துல என்ன திசா புத்தி மட்டும் கரெக்டா பாத்துக்குங்க. இந்த கிரக உங்களுக்கு சொல்லுவாங்க இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்கும் இது நடக்காது. அந்த திசா புத்தியை பார்த்துக்கிட்டு இப்ப சுத்தி வரக்கூடிய கோச்சார கிரகத்தையும் மேட்ச் பண்ணாதான் ஒரு பலனை கொடுக்க முடியும். திசா புத்தியை பார்த்துட்டு பலன் எடுங்க, துல்லியமான ஒரு பதிவை பார்க்கலாம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ் சப்ஸ்கிரைப் நிறைய கொடுத்துருக்கீங்க. குரு சுக்கிரன் ஜோதிட நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாசத்துடைய வரக்கூடிய விசேஷம் நவம்பர் மாசம் மூணாம் தேதி சூப்பரான முகூர்த்தம், அது வளர்புறை முகூர்த்தம் வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, பதினாறாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இந்த ரெண்டு முகூர்த்தமே தேய்பிறை முகூர்த்தம். இருபத்தி மூணாம் தேதி சூப்பரான முகூர்த்தம், இது வளர்பிறை முகூர்த்தம் தான் வருது. இருபத்தி ஆறாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, வளர்பிறை முகூர்த்தம். முப்பதாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இதுதான் அந்த மாசத்துடைய ஈவனான முகூர்த்தம். மற்ற எந்த விஷயமும் கிடையாது, எல்லாமே திருமணத்துக்கு உகந்த மாசம் இந்த நவம்பர் மாசம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போய் பக்காவா என்னென்ன பலனும் பார்ப்போம். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய பனிரெண்டாவது ராசி தான் மீனராசி. எப்போதுமே சரி மீனராசிக்காரா பாருங்க, பயங்கரமான ஒரு திறமையான குணம் மீனராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். இவங்களை பொறுத்தவரை மீனராசியில பிறந்தா பாருங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க. பயங்கரமான ஒரு கற்பனையான குணம் இருக்கும் மீனராசியை பொறுத்தவரை. கடுமையாக ஹார்ட் ஒர்க் போடுவாங்க. நிறைய பேர் பிறந்த இடத்தை விட்டு வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வி, எழுத்துத்துறை, கணிதத்துறை, இந்த கலைத்துறை, இதெல்லாம் பெரிய லெவலுக்கு போறது யாருன்னா அந்த மீனராசி மட்டும்தான். அறிவை வச்சு பயங்கரமா யோசிக்கக்கூடிய குணம் மீனராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். எப்படி அறிவை வச்சு பயங்கரமா யோசிப்பாங்க மீனராசிக்காரங்க. பயங்கரமான ஒரு அறிவாற்றல் இருக்கும், பயங்கரமான ஞானமான குணம் இருக்கும் மீனத்தை பொறுத்தவரை. தன்னம்பிக்கை, தன்மானம் எதுவுமே விட மாட்டாங்க மீனராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மீனராசி என்பதற்கு வரக்கூடிய இந்த நவம்பர் மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு. கண்டிப்பா இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. கண்டிப்பா நீங்க மாத பலன் பார்க்கும்போது நம்ம சொல்லக்கூடிய விஷயம் ஒரு பொது பலனை பாருங்க. உங்க ஜாதகத்துல இந்த மாசத்துல எதுவும் எதுவும் கிரகத்துடைய திசை புத்தி மாறுதா மட்டும் பாத்துக்கோங்க. நீங்க நல்லா கவனிச்சுக்கணும். இந்த மாசத்துல உங்களுக்கு சொல்லுவாங்க இந்த கிரக திசை நடக்குது, இந்த கிரக புத்தி நடக்குதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நீங்க இந்த இந்த மூணு வருஷத்துல பிறந்திருப்பீங்க. ஒண்ணு புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம், புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம், அது உத்திரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம், அடுத்து ரேவதி நட்சத்திரம் நாலாம் பாதம். இந்த நாலு மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பாருங்க, எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஜாதகத்துல திசை புத்தி நடக்காது. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு மாசம் முன்ன பின்ன மாறுபடும் பாருங்க. அப்படி மாறும்போது கிரகம் அங்கே மாறும். அப்ப அந்த கிரகத்தையும் இப்ப சுத்தி வரக்கூடிய கோச்சார கிரகத்தையும் மேட்ச் பண்ணணும். இப்ப சுத்தி வரக்கூடிய கிரகத்தையும் மேட்ச் பண்ணாதான் ஒரு பலன் துல்லியமான ஒரு பலனை கொடுக்க முடியும். ஏன்னா மீனராசிகள் சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்காதான் கால் பண்ணும் அப்படிங்க. தயவு செய்து உங்க ஜாதக தசாபுத்தியை பார்த்துட்டு நீங்க பலனிடுங்க. கரெக்டான ஒரு பதிவு கண்டிப்பா உங்களுக்கு வந்து சேரும். இப்ப கிரகமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யணும் அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கும். உங்க ராசிலே பாருங்க சனி பகவான், உங்க ராசியில சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் பாவத்துல குரு பகவான் உச்சத்துல சஞ்சாரம் செய்வார். எப்படி உச்சத்துல ஐந்தாம் பாவத்துல கடகத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான், எட்டாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல செவ்வாயும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வார். இதுல பன்னிரெண்டாம் பாதத்துல ராகு பகவான் கேது பகவான் ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல ரெண்டு கிரக பயிற்சி வரும். ஒண்ணு கரெக்டா இருபத்தஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, சுக்கிர பகவான் வந்து ஸ்ட்ரெயிட்டா எங்க வருவார்னா ஒன்பதாம் இடத்துக்கு வந்துருவார். எட்டாம் இடத்துல உள்ள சுக்கிரன் ஒன்பதுக்கு வந்துருவார். நவம்பர் மாசம் ரெண்டாம் தேதி பயிற்சியாகி எட்டாம் இடத்துக்கு வருவாரு. அப்புறம் நவம்பர் மாசம் இருபத்தஞ்சாம் தேதி பயிற்சியாகி ஒன்பதாம் இடத்துக்கு வந்துருவார். அடுத்து பதினாறாம் தேதி பாத்தீங்கன்னா சூரிய பகவான் நவம்பர் மாசம் கரெக்டா பதினாறாம் தேதி சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல பக்கா வந்து உட்காராரு. பாத்துக்கங்க. இதை விட இன்னும் ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா மீனராசிக்கார சொல்றேன். எவ்வளவு பேரு நீங்க கஷ்டப்பட்டீங்களா ஏழரை சனில, எவ்வளவு பேர் தாக்கத்தை பார்த்தீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த மாசம் ரொம்ப நல்ல மாசம். கெட்டதை மட்டும் நீங்க யோசிக்காதீங்க. முன்னாடி நடந்த விஷயத்த மட்டும் தயவு செய்து பழையபடி யோசிக்காதீங்க. புதுசா நம்ம வாழ்க்கையில எப்படி முன்னேறணும் இதை மட்டும் இந்த மாசத்துல யோசிங்க. ஏன்னா சனி பகவான குரு பகவான் பார்க்கிறார். சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் குருடைய நட்சத்திரம். இந்த ராகுக்கு எது உங்களுக்கு பாதிப்பு கொடுத்தாலும் அதுவும் பாருங்க ராகு பகவான் குருடைய நட்சத்திரம். அதனால எந்த ஒரு கெட்டதுமே இப்ப எதுவுமே நடக்காது, நடக்கவும் விடாது. இந்த கிரக அமைப்பு பக்காவா இருக்கு. அதான் சொல்லல, ஏழரை சனியில எத்தனை பேர் பாதிப்பு பண்ணி கஷ்டப்பட்டீங்களோ அவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், இந்த நவம்பர் மாசம் ஒரு புரோஜனமான ஒரு மாசம். நீங்க ஜாதகத்துல கிரகமைப்பு திசா புத்தியை மட்டும் பாத்துக்கணும். உங்க விதி ஜாதகத்துல எந்த கிரகம் திசை நடக்குது, எந்த கிரக புத்தி மட்டும் பாத்துக்கணும். இப்ப சூப்பரான நேரம் பாத்துங்க. ஏன்னா இவங்களுக்கு நிறைய பேருக்கு சொல்றோம், சனி பகவான் பலம் இழந்திருந்தால் பத்து பதினொன்னு அடி வாங்குனுச்சு.
பத்துனா உங்களுடைய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்துல ஒரு பிரச்சனை. அது அடுத்து காசு பணம் இன்கம்ல ஒரு பிரச்சனை, அடுத்து படிப்பு கல்வியில மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, அடுத்து பொருளாதார வருமானத்துல ரொம்ப கஷ்டம், அடுத்து சகோதர சகோதர ஒரு பிரச்சனை, உங்களுடைய மனைவி சைடு இருந்து ஒரு மனக்குழப்பங்கள், திருமண தடைகள், நண்பர்கள் கூட்டாளி பழக்க வழக்கம், காசு பணத்தை கொடுத்து ஏமாறுறது, இது மாதிரி ஒரு அமைப்புகளையும் தொழில் உத்தியோகத்துல சரியில்லாத அமைப்புகளையும், வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்கள நிறைய ஒரு கஷ்டத்தை பார்க்கறதும், வெளியூர்ல நிறைய பேர் வீடு பிரச்சனை, இட பிரச்சனையில பாக்குறதும், இட பூமி வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை தள்ளி தள்ளி போகிறதும், ஏதாச்சும் ஒரு கோர்ட்டு கேஸை பாக்குறது எல்லாமே நீங்க மார்ச் மாசத்துல இருந்து சந்திச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. சனி பகவான் கெட்டு போய் இருந்தால் இதெல்லாம் நடந்திருக்கும். கேட்டா மீனராசிக்கார எதுவுமே மறுப்பு சொல்ல மாட்டாங்க. ஆமாங்க, ஏதோ ஒரு விஷயம் உடம்புல ஒரு வேலை செஞ்சிருக்கும். இப்ப ரீசெண்டா சொல்றேன் உங்களுக்கு, மேக்சிமம் பாருங்க, இந்த ஆகஸ்ட் மாசத்துக்கு அப்புறம் பாருங்க, பொருளாதார வருமானத்துல கண்டிப்பா ஒரு பிரச்சனையை பார்த்திருப்பீங்க. ஒரு திடீர்னு ஒரு பண பிரச்சனையோ, வருமான பிரச்சனையோ, நண்பர்களோ, கூட்டாளியோ, இல்ல அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ யாருக்காச்சும் ஒரு செலவுகளோ, குடும்பத்துல ஒரு விரைய செலவோ இப்ப ரீசெண்டா நீங்க பார்த்திருப்பீங்க. ரீசெண்டா அந்த ஒரு மாசம் முன்னாடி கண்டிப்பா நீங்க பார்த்துருக்கணும். ஆகஸ்ட், செப்டம்பர், இந்த அக்டோபருக்குள்ள கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு விஷயம் செலவை குடும்பத்துல பார்த்திருப்பீங்க. வருமானம் சரியா இருந்திருக்காது. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில அதிக ஜாதகம் கொடுத்தது யாருன்னா இந்த மீனராசிக்காரங்க. அதிக சப்ஸ்கிரைப் கொடுத்ததும் மீனராசி. நான் கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பா இருக்குது, விட்டுறக்கூடாது. எப்படி இந்த விஷயத்த, இந்த ஏழரை சனி தாக்கத்தை நீங்க குறைச்சு நிறைய வெற்றி அடையக்கூடிய நேரம் உங்களுக்கு லைஃப்ல வருது. எடுத்தோன்னே சுபகாரியம், குழந்தை பாக்கியத்துக்கு யாரெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்களோ அனைவருக்கும் குழந்தை பாக்கியம் ஃபர்ஸ்ட் நவம்பர் மாசத்துல கிடைக்கும். அடுத்து பூர்வீக சொத்துல எத்தனை பேர் கோர்ட்டு கேஸ் வழக்கு இருக்கும், அந்த வழக்குல நீங்க ஜெயிப்பீங்க. எதை வச்சு சொல்றீங்க ஜெயிப்பீங்கன்னு? சொத்துக்குள்ள அதிபதி செவ்வாய், இடத்துக்குள்ள அதிபதி செவ்வாய், குரு நேரா பாக்குறாரு. அப்ப இடம் பூமி, அப்பாவோட சொத்து, அம்மாவோட சொத்து வழக்கு முடிச்சு. வண்டி, சொகுசு காரு, சொகுசு பங்களா எல்லாமே இருபத்தி அஞ்சாம் தேதி நவம்பர் மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி வாங்கி தான் ஆகணும். இதை யாராலையும் மாற்ற முடியாது. வீடு, இடம், பூமி, கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் நடக்கும். எதை வச்சு சொல்றீங்க? ஏன் கல்யாணம் நடக்கும்? என்ன காரணம்? கல்யாணத்துக்குள்ள அதிபதியா இருக்கும் புதன் தானே உங்களுக்கு திருமணத்தை கொண்டு முடிக்கக்கூடிய அதிபதி. அவர் போய் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். நேரா யாரு பாக்குறது? குரு பகவான் இங்கே அஞ்சாம் இடத்துல இருந்து உங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் பார்வையாக ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப திருமணத்துல உள்ள தடைகள் நீங்க போகுது. அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய வல்ல சொந்தத்துல பொண்ணோ இல்ல அம்மா அப்பாவுடைய சொந்தத்துல ஏதோ ஒரு சொந்தத்துல தூரத்து சொந்தத்துல ஏதோ ஒரு பொண்ணு மாப்பிள்ள உங்களுக்கு வரும். இங்க வரனுக்கு இங்க போங்க, கல்யாணத்தை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. இது நடக்கலாம் என்னன்னு கேளுங்க, கண்டிப்பா நடந்தே தீரும். அப்ப இது எல்லாமே சூப்பரா இருக்கு. நிறைய பேர் கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, வேலை பிரச்சனை கண்டிப்பா இப்ப ஒரு பதினஞ்சு நாளா உங்களுக்கு வந்திருக்கும். ரீசெண்டா இந்த ஒரு மாசம் சூரிய பகவான் நீசமானாரு பாத்தீங்களா?
இது எல்லாமே பாருங்க உங்களுக்கு பதினாறாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க டோட்டலா மாறும். நல்ல வேலை, கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வேலையில் உள்ள ப்ரெஷரு எல்லாமே எப்போ தீரும் தெரியுமா? கரெக்டா நவம்பர் மாசம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் சூப்பர் வேலை, நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாட்டு வெளியூர்ல உள்ளவங்கலாம் பாருங்க வேலை உத்தியோகத்துல மிகப்பெரிய ஒரு ப்ரொமோஷனுக்கு போவாங்க. இதை கண்டிப்பா கேட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும். யாரெல்லாம் தொழிலாளியா இருக்காங்களோ அவங்கெல்லாம் முதலாளி ஆகக்கூடிய நேரம் திக்பலமாகிறார் சூரிய பகவான். அப்ப தொழில் பண்றவங்களுக்கெல்லாம் உத்தியோகம் வேலை பார்க்கலாம், தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு வந்துடும். மாமாவுடைய சொத்து, மாமியோட சொத்துக்கள் சார்ந்த விஷயம் அனுகூலமா இருக்கும். பெருங்கொண்ட பணம் நல்லா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஏழரை சனி மட்டும் நல்லா இருக்கும் பார்த்துட்டு ஆரம்பிச்சு பாருங்க, எந்த ஒரு தடையும் வராது. அரசியல்வாதி அரசாங்கத்துக்கு சொல்றேங்க, நல்ல நேரம். அரசாங்க வேலை எழுதுறவங்க பதினாறாம் தேதி எழுதி பாருங்க, ரிசல்ட் வரலன்னா என்னன்னு கேளுங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை அரசாங்க வேலை பார்க்கணும் அவங்களுக்கு ப்ரமோஷன், இல்ல தனியார் வேலை பார்க்கணும் அவங்களுக்கு ப்ரமோஷன், இதெல்லாம் சூப்பரா இருக்கும். இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை, அடிக்கலாம் என்ன இருக்கிற நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி ரெண்டாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டு அதிபதி கண்டிப்பா எடுத்தாருன்னா கண்டிப்பா மிகப்பெரிய பெருங்கொண்ட பணம் கிடைச்சிரும், பாத்துங்க. அப்ப டைம்னா எப்படி இருக்கு? பக்காவா இருக்கா எல்லா கிரகமும்? கரெக்டா நீங்க மூவ் பண்ண கண்டிப்பா ஜெயிக்கலாம். மெயினா ஆசிரியர் வேலை பாக்குறவங்க, நகை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்றவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பண்றவங்க, இரும்பு சார்ந்த வேலை பாக்குறவங்க, மெக்கானிக்கல் உள்ளவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், சூப்பரான அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வருவது. ஒரு நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் என்ன வரும்? புரட்டாதி நட்சத்திர பலன். ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கு. நான் சொல்றது இந்த புரட்டாதி நட்சத்திர பலன் பயங்கரமான திறமையான குணம் இருக்கும். எது வந்தாலும் பயப்படாத, எல்லாமே வெற்றியா வருது. புரட்டாதி நட்சத்திர பலன் எல்லாமே வெற்றியா மாறுது. ஆசைப்பட்ட விஷயத்தை அடையக்கூடிய நேரம் வருது. படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேலை தொழில் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், உத்தியோகத்தில் உயர் பதவியை கொடுப்பார், எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கொடுக்குறாரு. வண்டி, வாகனம், வீடு, பூமி எல்லாமே வாங்க முடியாது வரும். சுப செலவு, சுபகாரியம் மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்த இந்த நவம்பர் மாசம் நீங்க பண்ண போறீங்க, பாத்துக்கோங்க. காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே சூப்பரா பர்ஃபெக்டா அமையும். வேலை மாற்றம், தொழில் மாற்றம் கண்டிப்பா அமையும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த உத்திரட்டாதி நட்சத்திர பலன் நல்லா உழைக்கக்கூடிய திறமை பயங்கரமா இருக்கும். உங்களை மாதிரி யாரும் கடுமையா உழைக்க முடியாது. ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க உத்திரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய குடும்பத்துல செலவுகள், நிறைய தடைகள், தாமதம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இனிமே பார்க்க மாட்டீங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி, பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம் எல்லாமே தேடி வரும் பாத்துங்க. எந்த ஒரு தடையும் வராது. இனிமே கெட்டது மட்டும் தூக்கி போடுங்க, பின்ன நல்ல விஷயம் தேடி வரும். பயங்கரமான வெற்றி உங்க பக்கம் தேடி வருது பாருங்க. படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றம் இருப்பார், உத்தியோகத்தில் உயர் பதவி கொடுப்பார், ப்ரமோஷன் கொடுப்பார், நல்ல காரியத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்க பாருங்க. உத்திரட்டாதி கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். அடுத்து ரேவதி நட்சத்திரம் பிறந்த எதுலையுமே பாருங்க, நல்லா ஒரு புத்திசாலி குணம், நல்லா டேலண்டான குணம், ஒரு அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், நல்லா ஒழுக்கமான குணம் பயங்கரமா இருக்கும். நான் சொல்றது ரேவதி நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு இனிமே எல்லாமே லைஃப்ல எல்லாமே செட்டில் ஆக போறீங்க. ஏன்னா ரொம்ப ஏட பிரச்சனை, பொய் பிரச்சனை, கணவன் பிரச்சனை, வேலை பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. இனிமே கஷ்டப்பட மாட்டீங்க. இப்போ சுப செலவு, சுபகாரியம் மாதிரி வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, சுப செலவு பார்க்கறதோ, வேலை மாற்றம் பண்றதோ, தொழில் மாற்றம் பண்றதோ எல்லாமே தேடி வருது பாத்துங்க. நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா உங்க பக்கம் உண்டு.
ரேவதி நட்சத்திரத்துல பாருங்க மிகப்பெரிய வெற்றி தேடி வந்து பாருங்க. எல்லாமே வெற்றியா ஜெயமா கண்டிப்பா வரும். மெயின் அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்குத்துறை, ஐடிஎஃப் எல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். வரக்கூடிய நவம்பர் மாத பலன் மீனராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.